வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
குறிப்பா இந்த செல்வம் சேர்க்கறத பத்தி திருவள்ளுவர் என்ன சொல்றாரு, அதுலயும் அதிகாரம் 76, பொருள் செயல் வகை.
பொருள் செயல் வகை. ஆமா.
அதாவது செல்வம் ஈட்டும் வழிமுறை. இந்த அதிகாரத்துல என்ன இருக்குன்னு கொஞ்சம் பார்க்கலாம். இன்னையோட நம்ம நோக்கம் வந்து இதுல இருக்கிற அந்த முக்கிய வழிகாட்டுதல் என்னன்னு உங்களுக்காக கொஞ்சம் பிரிச்சு பார்க்கறது தான்.
நிச்சயமா. அந்த தலைப்பே ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, பொருள் செயல் வகை. வெறும் பொருள் செயல் அப்படின்னு சொல்லாம,
ஆமா, அந்த வகைங்கிற சொல்.
ஆமா, அந்த வகைங்கிற சொல்ல சேர்த்திருக்கார். அதுவே வந்து அந்த செல்வத்தை ஈற்ற முறையோட முக்கியத்துவத்தை நல்லா காட்டுது. வெறும் பணம் சம்பாதிக்கிறது இல்ல, எப்படி சம்பாதிக்கிறோங்கிற அந்த வழி.
சரி, இப்போ இத நவீன காலத்துல ரொம்ப சுருக்கமா நேர்மையா சம்பாதி அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் கூட அந்த பணப்பை எமோஜி போட்டு சொல்றாங்க.
ஆமா ஆமா.
ஓ, இங்க வள்ளுவர் சொல்றது முக்கியமா நேர்மைய பத்தி மட்டும்தானா? அதுதான் மைய கருத்தா?
நேர்மை வந்து கண்டிப்பா ஒரு முக்கியமான விஷயம்தான். திருக்குறள் முழுக்கவே அந்த அறநெறி பார்வை இருக்கு இல்லையா?
ஆமா.
பொருள் ஈட்டும் போதும் தர்மத்துக்கு மாறா போகக்கூடாதுன்னு வலியுறுத்துறாரு. ஒரு குறள்ல கூட அறமில்லாம வர்ற செல்வத்தை ஏத்துக்கவே கூடாதுன்னு சொல்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு.
ஆனா
ஆனா அந்த வகைங்கிறது வெறும் இதை செய்யாதீங்க அப்படிங்கிற ஒரு தடை மட்டும் இல்லாம இருக்கலாம். அது ஒரு பாசிட்டிவான வழிகாட்டலாவும் இருக்கலாம்.
ஓ, அப்படியா? அதாவது வெறும் don't do this மட்டும் இல்ல, do this மாதிரி வேற விஷயங்களும் அதுக்குள்ள இருக்கா?
ஆமா, இருக்கலாம். அந்த செல்வம் எப்படிப்பட்டது, எப்படி உருவாக்கணும் அப்படிங்கறதையும் அது குறிக்கிற மாதிரி இருக்கு.
ஓகே ஓகே. அப்போ நேர்மை முக்கியம்தான், ஆனா அது மட்டுமே முழுமையான சித்திரம் இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ இந்த வகைக்குள்ள வேற என்ன வரலாம்? செல்வம் சேர்க்கணும்னா முயற்சி, ஒரு பிளானிங், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட வள்ளுவர் இதுல சொல்லியிருப்பாரா? வெறும் அறம் மட்டும் போதுமா?
அது நல்ல கேள்வி. வள்ளுவர் வந்து வெறும் அறநெறி மட்டும் பேசிட்டு யதார்த்தத்தை மறக்கிறவர் இல்ல. பொருளோட தேவை அவருக்கு நல்லா தெரியும். அதனால இந்த அதிகாரத்துல அறவழியில நிக்கிறது மட்டும் இல்லாம செல்வம் ஈட்டுறதுக்கு தேவையான மத்த விஷயங்களையும் அவர் கோடிட்டு காட்டுறார்.
உதாரணத்துக்கு?
உதாரணத்துக்கு, அடுத்தவங்களுக்கு எந்த கெடுதலும் செய்யாம, ஆனா அதே சமயம் விடாமுயற்சியோட அறிவை பயன்படுத்தி பொருள் சேர்க்கணுங்கிற மாதிரியான குறிப்புகள் இந்த அதிகாரத்துல இருக்கு. அதாவது அந்த வகையில முயற்சியும் திறமையும் கூட அடங்கும்னு தோணுது.
ஆஹா, இது முக்கியம். சும்மா நேர்மையா இருக்கேன்னு சோம்பேறியா இருக்கிறதில்ல.
ஆமா, சரியா சொன்னீங்க. செயல்படணும், திறமையா செயல்படணும், ஆனா அறத்தோட செயல்படணும்.
அப்போ அறம், முயற்சி, திறமை இது மூணும் சேர்ந்து ஒரு காம்பினேஷன் தான் வள்ளுவர் சொல்ற அந்த பொருள் செயல் வகைன்னு எடுத்துக்கலாமா?
அப்படி எடுத்துக்கிறது ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, இந்த மூணும் பேலன்ஸ்டா இருக்கணுங்கிற இந்த சிந்தனை இன்னைக்கு இருக்கிற இந்த வேகமான உலகத்துல உங்களுக்கு எப்படி வழிகாட்டும்னு நினைக்கிறீங்க? நமக்கு எப்படி உதவும்?
நிச்சயமா உதவும். இன்னைக்கு நிறைய பேரு சட்டுன்னு பணம் வரணும், ஷார்ட்கட்ல போகணும்னு பாக்குறாங்க.
ஆனா வள்ளுவர் சொல்ற இந்த வகை ஒரு லாங் டேர்ம் சஸ்டைனபிலிட்டியை கொடுக்குது.
நிலையான தன்மை.
ஆமா, நீங்க ஒரு தொழில் செஞ்சாலும் சரி, வேலையில இருந்தாலும் சரி, நான் பண்றது சரிதானா, இதுல யாருக்கும் கெடுதல் இல்லையே, என் முயற்சிய என் திறமைய சரியா பயன்படுத்துறேனா அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்க இது தோண்டும்.
ஒரு செக் பாயிண்ட் மாதிரி.
கரெக்ட். அந்த மாதிரி வர்ற செல்வம்தான் நிம்மதியையும் ஒரு உண்மையான மதிப்பையும் கொடுக்கும். அதுதான் உண்மையான வெற்றி, நிலைத்த செல்வம்னு சொல்லலாம். மத்தவங்களுக்கு கெடுதல் பண்ணி வர்ற செல்வம் சில சமயம் வேகமா வளர்ற மாதிரி தெரியும். ஆனா அதுல ஒரு நிலைப்புத்தன்மை இருக்குமாங்கிறது சந்தேகம்தான்.
ஆக மொத்தத்துல இந்த அதிகாரத்தோட சாரம் என்னன்னா, பணம் சம்பாதிக்கிறது மட்டும் விஷயம் இல்ல, அது எந்த வகையில வருதுங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அறத்தோட, முயற்சியோட, திறமையோட யாருக்கும் தீங்கு நினைக்காம பொருள் ஈட்டணும். இதுதான் நாம இன்னைக்கு எடுத்துக்க வேண்டிய ஒரு ஆழமான செய்தி.
ஆமா, ரொம்ப சரி.
ஆனா அப்படி சேர்த்த செல்வத்தை என்ன செய்யணும்? அதை எப்படி பாதுகாக்கணும்? அதை எப்படி மத்தவங்களுக்கு பயனுள்ளதா ஆக்கணும்? இத பத்தி எல்லாம் கூட வள்ளுவர் வேற எங்கேயாவது பேசியிருப்பாரா? இந்த பொருள் செயல் வகைங்கிற இந்த தலைப்பே வர்ற வழிய மட்டும்தான் சொல்லுதா, இல்ல இந்த செல்வத்தோட முழு லைஃப் சைக்கிள், அதாவது ஈட்டுவது, காப்பது, அப்புறம் அதை செலவழிக்கிறது, இது எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு பெரிய சித்தாந்தமா இருக்குமா? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.